உலக அரங்கில் தமிழுக்கென்று ஒரு நாடு உருவாக வேண்டும் என்பதற்கான ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பதிலே நாம் தெளிவாக இருக்கிறோம். இங்கே அமர்ந்திருக்கிற என் ஆயிரக்கணக்கான உறவுகள் இஸ்லாமியர்களாக இருக்கலாம், இந்துக்களாக இருக்கலாம், எந்த சமூகமாக இருக்கலாம், அத்தனை சமூகங்களையும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அவர் அவர்களின் தலைக்கு ஏற்றவாறு, எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு கல்வி, வேலைவாய்ப்பு உரிமை இந்த மண்ணில் சமமாக சமநீதியுடன் வழங்கப்பட வேண்டும் என்பதில் velmurugan தமிழக வாழ்வுரிமை கட்சி தெளிவாக இருக்கிறோம், தெளிவா இருக்கிறோம். தெளிவான அரசியலை முன்வைக்கிறோம். சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட வேண்டும், கடல் வளம் பாதுகாக்கப்பட வேண்டும், என் மீனவர் உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும், என் தென்பெண்ணை ஆற்றின் உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும், என் காவேரி உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும், என் முல்லைப் பெரியார் உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும், கச்சத்தீவு மீட்கப்பட வேண்டும், சமூக நல்லிணக்கம் இந்த மண்ணில் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். இதற்காக எந்த எல்லைக்கும் எந்த தியாகத்திற்கும் செல்லக்கூடிய ஆற்றல் மறவர்களை உருவாக்குகிறோம்.